கழக ஆட்சியை காப்பாற்றிய OPS பாஜக உதவிக்கு இருந்ததால் சில மாதங்கள் எடப்பாடி பழனிசாமி காலம் தள்ளிக் கொண்டு இருந்தார். மைனாரிட்டி ஆட்சி என்று திமுக அரசை விமர்சனம் செய்து ஆட்சியை கலைக்க வேண்டும் என ஆளுநரிடம் மனு கொடுத்தது. இதற்கிடையில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் 16 மாவட்டங்களில் தர்மயுத்த கூட்டத்தை நடத்தினார். 16வது கூட்டம் கோவையில் நடைபெற்றது. யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு கூட்டம் கூடியதால் Thangamani, velumani ஆகியோருக்கு கலக்கம் ஏற்பட்டது. இதனை அடுத்து Thangamani, velumani ஆகியோர் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்தனர். அண்ணே, நீங்கள் ஆதரவு தராவிட்டால் அம்மாவின் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று கூறிய ஒரே காரணத்திற்காக எடப்பாடி பழனிசாமியுடன் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam இணைந்து ஒருங்கிணைந்த AIADMK உருவாக்கப்பட்டது. இந்த இணைப்பிற்கு பின்னால் பாஜக ஒரு முக்கிய பங்கு ஆற்றியது. இதனால் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களிடம் இருந்து 11 ஆதரவு எம்எல்ஏக்கள் கழக ஆட்சிக்கு ஆதரவளித்தனர். இதனால் கழக ஆட்சி அன்று தொடர்ந்தது. இணைப்பு நடைபெற்ற போது ஒரு சில வாக்குறுதிகள் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கொடுக்கப்பட்டது. இரட்டை தலைமை சரியாக வராது என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam கூறிய போதும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகள் உருவாக்கப்பட்டன. இதில் அனைத்து விவகாரங்களும் 2 பேரும் கையெழுத்து போட வேண்டும் என கூறினர். ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி என்றும் கட்சிக்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam என்றும் கூறினார்கள். துணை முதலமைச்சர் பதவி கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வழங்கப்பட்டது. ஆனால் அது ஒரு டம்மி பதவி என்று அனைவருக்கும் தெரியும். கழகத்தை வழிநடத்துவதற்கு 14 பேர் கொண்ட வழிகாட்டு குழு அமைக்க வேண்டும் என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam கூறிய போது அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கவில்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவில் மக்களுக்கு சந்தேகம் இருந்தது. இதை போக்கும் விதமாக ஆணையம் ஒன்று அமைக்க வேண்டும் என்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் கோரிக்கை வைத்தார். அதன் மூலமாகத்தான் ஆறுமுகசாமி ஆணையம் அமைக்கப்பட்டு மக்கள் சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டன. 4.5 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது எந்த அளவிற்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களை ஓரம் கட்ட முடியுமோ அந்த அளவிற்கு ஓரம் கட்டினார். ஆனால் 2016ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாத போதும் அனைத்து தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்திற்கு சென்று வெற்றி பெற்றது வீணாகிவிடக் கூடாது என்பதற்காக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam பொறுமை காத்தார்.